அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த பதிவிலே இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரமாக இருப்பதினால் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த பதிவு ஒரு முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டது. ஸோ பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதில் நாம் எவ்வாறு விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற ஒரு பதிவாக இந்த காணொளி காட்சி அமையும் என்பதில் எந்த கருத்தும் இல்லை. ஒரு இயந்திர ரோபோவானது அந்த ரோபோவிற்கு தேவையான அந்த கமாண்ட்ஸும் புரோகிராமையும் ஒரு கணிப்பொறியிலே உள்ளீடு செய்து அந்த இயந்திர ரோபோவை அந்த கணிப்பொறிக்கு இணைத்து விட்டால் அந்த கணிப்பொறி என்னவெல்லாம் கமாண்ட்ஸ் கொடுக்கிறதோ அதை போல அந்த இயந்திர ரோபோக்கள், மனித ரோபோக்கள் செயல்படுகின்றன. இதையெல்லாம் நாம் நிறைய திரைப்படங்களில் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக எந்திரன் படத்தில் நாம் பார்த்து ரசித்து கண்டு களித்தோம். ஐஸ்வர்யா ராய் மேல காதல் வந்த அந்த இயந்திர ரோபோவை நாம் எல்லாரும் வெகுவாக ரசித்தோம். ஓகேங்களா? அது சினிமாவிற்கு பரவாயில்லை. ஆனால் நாம் நம்மளுடைய குழந்தைகளை ஒரு இயந்திர குஞ்சுகளாக பெற்றெடுத்து ஒரு இயந்திர ரோபோவாக நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. கோழி பண்ணைகளிலே வளர்த்தெடுக்கப்படுகின்ற அந்த பிராய்லர் கோழிகளை நாம் அனைவரும் அறிவோம். ஸோ அந்த கோழிக்கறி கடைக்கு சென்றால் பெரும்பாலான கோழிக்கறி கடைகளிலே இந்த பிராய்லர் கோழியை தான் மக்கள் அதிகமாக வாங்கி செல்கின்றனர். அநேக மக்களின் உணவாக அந்த பிராய்லர் கோழி கறிகள் தான் இன்று அமைகின்றன. ஸோ மக்களின் தேவையை சமாளிப்பதற்காக அந்த பிராய்லர் கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. ஸோ இந்த கோழி பண்ணைகளிலே நாம் சற்று நிதானித்து பார்ப்போமேயானால், ஒரு முட்டையிலிருந்து வெளிவந்த ஒரு குஞ்சானது அதற்கு ஊசி மூலம் அதற்கு ஊட்டச்சத்துக்கள் பல மடங்கு அளித்து வெறும் 40 நாட்களிலேயே 1.5 கிலோ முதல் 2-3 கிலோ வரை வளருகின்ற அளவிற்கு அந்த கோழிகளினுடைய உடல் பருமன் பெருத்து அது கறிக்கடைக்கு தயாராகின்றன. ஸோ வெறும் 40 நாட்களிலேயே அதனுடைய உடல் பருமன் பெருத்து அது கறியாக கடைக்கு வருகிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. ஸோ அந்த கோழிகளை நம் நாட்டு கோழிகளுக்கு கம்பேர் செய்வோமே ஆனால், அந்த நாட்டு கோழிகளுக்கு இணையாக அந்த கோழிகளை நாம் பார்ப்போமேயானால் அது எந்த விதத்திலும் அது கோழிக்கு உதாரணமாகவே கூற முடியாது. ஸோ அந்த கோழிகளை ஒரு புல்வெளிகளிலோ வயல்வெளிகளிலோ நீங்கள் விட்டால் அது ஓடவும் ஓடாது, நடக்கவும் நடக்காது, பறக்கவும் பறக்காது. அதுக்குதான் ஓடவே முடியலையே, எப்படி அது பறக்கும்? ஆனால் அதே ஒரு நாட்டுக்கோழியினை ஒரு புல்வெளியிலோ வயல்வெளியிலோ நீங்கள் விட்டு விட்டு அதை பிடிக்க முற்பட பாருங்கள், அதை நீங்கள் உங்களால் பிடிக்கவே முடியாது. 10 கிலோமீட்டர்னாலும் அது ஓடும், அது ஓடும், அது முன்னாடி நம்ம ஓட முடியாது. ஸோ நாட்டுக்கோழியினுடைய கறிதான் உடலுக்கு நல்லது. நாட்டுக்கோழி முட்டைகள் தான் நம் உடலுக்கு சத்து. பிராய்லர் கோழி முட்டைகளும் பிராய்லர் கோழி கறிகளும் உடலுக்கு நல்லதல்ல என்பதை நாம் நன்கு அறிந்ததே. சோ இந்த ஊமையை நான் ஏன் இந்த பதிவில் சொல்லுகிறேனே என்றால், நம்மளுடைய பிள்ளைகளை நாம் பிராய்லர் கோழிகளாக வளர்த்தெடுக்கிறோமா அல்லது நாட்டு கோழிகளாக நாம் வளர்க்கிறோமா என்பதுதான் இந்த பதிவில் நீங்கள் சற்று அறிய வேண்டிய ஒரு தகவலாக நான் உங்களுக்கு இங்கு பதிவிடுகிறேன். நம்மளுடைய பிள்ளைகளை அவர்கள் பிறந்த 2 ஆண்டுகளிலேயே தனியார் பள்ளிகளில் கொண்டு போய் அவைகளை அடைத்து, ஒரு பிராய்லர் கோழி எப்படி இரும்பு கூட்டில் அடைத்து அவைகள் உணவளித்து வளர்க்கப்படுகின்றனவோ அதை போல நாம் சிறு பிராயத்திலேயே நம்மளுடைய பிள்ளைகளை பள்ளிகளில் கொண்டு போய் அடைத்து, குறிப்பாக தனியார் பள்ளி மோகத்தில் அந்த பள்ளிகளில் கொண்டு போய் அவர்களை அடைத்து, அந்த பள்ளிகளில் அவர்கள் மார்க் அதிகமாக எடுக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வெளி உலக அறிவையே சுத்தமாக அவர்களுக்கு காண்பிக்காமல் வெறும் புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை மட்டுமே அவர்களுடைய மூளைகளில் பதிவேற்றம் செய்து அந்த பதிவேற்றத்தின் மூலமாக நம் பிள்ளைகளை வளர்க்கின்றனர். சோ வெளி உலக அறிவே அவர்களுக்கு சுத்தமாக இல்லை. சரிங்களா? நான் சில பள்ளிகளில் வேலை செய்திருக்கிறேன். அந்த பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளிடத்தில் நாம் பார்க்கின்ற ஒரு வினோதமான ஒரு பழக்கம், ஒரு அறிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு பக்கத்தில் இருக்கிற பையன் பேரும் அவனுக்கு தெரியல, வலது பக்கத்துல இருக்கிற பையன் பேரும் தெரியல, இடது பக்கத்துல இருக்கிற பையன் பேரும் தெரியல, கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்கிறான்னு தெரியல. சரி, பையன் பேரு தெரிஞ்சுக்கணும்னா பரவாயில்ல, கிளாஸ்ல பொண்ணுங்க பேரு கூட ஒண்ணு கூட தெரியல. அதை ஏன் நான் தெரிஞ்சுக்கணும்? எனக்கு புக்ல இருக்கிறது தெரிஞ்சா போதும், புக்ல இருக்கிற கேள்விங்களுக்கு விட தெரிஞ்சா போதும், நான் பொண்ணுங்க பேரும் பையன் பேரும் நான் தெரிஞ்சுக்க அவசியம் இல்லைன்னு சொல்ற மாணவர்களை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ரெண்டும் ரெண்டும் கூட்டினா எவ்வளவுங்க? 4. ரெண்டும் ரெண்டும் கூட்டினா 4. ஆனால் இந்த தனியார் பள்ளிகள் படிக்கிற மாணவர்கள் அதை எப்படி போடுறாங்கன்னா, அந்த பேப்பர் எடுத்து ரெண்டை போடுறாங்க, கீழே பிளஸ் போட்டு இன்னொரு ரெண்டை போடுறாங்க, கூட்டி 4, 2 + 2 4 அப்படின்னு போட்டு தான் அந்த மேக்ஸே போடுறாங்க. ஒரு ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா ஒரு 4ங்கிறது ஒரு இயல்பான ஒரு இது. இதுக்கு ஒரு கால்குலேஷன்ஸ், ஒரு கால்குலேட்டர் தேவையா? அது சாதாரண மூளையில யோசிச்சாலே தெரியாதா? இதற்கு ஒரு பெரிய படிப்பு வேணுமா? அதை போட்டு தான் பார்த்து தான் எக்ஸாம்ல வந்து நீங்க சம்ல வந்து அது இன்புட் கொடுத்து ஆன்சரை வர வைக்கணுமா? இதுதான் என்னுடைய ஆதங்கம். ஸோ மாணவர்கள் அந்த பள்ளிகளிலேயே அந்த மூளைகளில் என்ன திணிக்கப்படுகிறதோ அதை தவிர்த்து வெளி உலக அறிவு அவர்களுக்கு சுத்தமாக இல்லை. இதுதான் என்னுடைய ஆதங்கம். நம்மளுடைய பிள்ளைகள் அவ்வாறு வெறும் மதிப்பெண் எடுக்கின்ற அந்த பிள்ளைகளாக மட்டுமே நாம் வளர்த்திருக்கும் போது வளர்ப்பது எந்த விதத்தில் அது இந்த சமுதாயத்திற்கு அது பொருந்தும்? இந்த சமுதாயத்தினுடைய தேவைகளை அவர்கள் எவ்வாறு பூர்த்தி செய்வார்கள்? இந்த சமுதாயத்தின் எதிர்பார்ப்பை அவர்கள் எவ்வாறு பூர்த்தி செய்ய முடியும்? சொந்தம் என்பது என்னவென்று தெரியவில்லை. சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, அந்த உறவுகளை பற்றின புரிதல் அவர்களுக்கு இல்லை. விட்டு கொடுத்து வாழ்வது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அன்பு என்பது என்னென்று தெரியவில்லை. பண்பு, பாசம் என்பது என்னவென்று தெரியவில்லை. பெரியோர்களை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஸோ ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான எந்த ஒரு அடிப்படை தகுதியும் அடிப்படை அறிவும் அவர்களுக்கு இல்லாமல் வெறும் மதிப்பெண்களை மட்டுமே எடுக்கின்ற அந்த அறிவு எதற்கு பிரயோஜனம்? எதற்கு அது பயன்படும்? இங்குதான் நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஸோ நம்மளுடைய மாணவர்களை நாம் வளர்க்கும் பொழுது எல்லா அறிவையும் அவர்களுக்கு கொடுத்து வளர்க்க வேண்டும். வெறும் மதிப்பெண் எடுக்கின்ற புத்தக புழுவாக மட்டும் அவர்களை வளர்த்தெடுப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற ப்ரோக்ராம் டெலிட் ஆயிடுச்சுனாக்கா அந்த ரோபோ எப்படி எம்டியா நிக்குதோ அதே போல நம்மளுடைய மாணவர்களுடைய அறிவு ஒரு நாளைக்கு பிளாங்க் ஆயிடுச்சுன்னா அப்படியே பிளாங்கா நிற்பான். அடுத்த ஃபர்தர் ஸ்டெப் என்ன என்ன எடுக்கவே அவனுக்கு தெரியாது. ஸோ அதனால சில மாணவர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள். ஃபியூச்சர்ல அவன் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம பிளாங்கா நிக்கிற தருணத்துல அவர்களுக்கு ஒரே ஒரு சாய்ஸா இருக்கு, தற்கொலை.
இன்றைய இளம் தலைமுறை மாணவர்கள் எத்தனையோ பேர் ஸ்ட்ரெஸ்னால இந்த முடிவு எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை வந்து தைரியமாக ஒரு மளிகை கடைக்கோ ஒரு காய்கறி கடைக்கோ அனுப்பி மளிகை பொருட்களையும் காய்கறிகளையும் வாங்கி வர சொல்லுங்கள், பார்க்கலாம். தக்காளி எதுவென்று தெரியவில்லை. டமோட்டானா தெரியுது, தக்காளினா எதுன்னு தெரியல. பிரிஞ்சால்னா தெரியுது, கத்திரிக்காய்னா எதுன்னு தெரியல. ட்ரம்ஸ்டிக்னா எதுன்னு தெரியுது, முருங்கானா எதுன்னு தெரியல. சோ ஒரு ஆங்கில வார்த்தைக்கு தமிழ் வார்த்தையே எதுவும் தெரியவில்லை. தக்காளி கடைக்கு நேரா போறான், தக்காளி தானே, நேரா போறான். அங்கிள் 1 கிலோ தக்காளி கொடுங்க. பொறுக்கி எடுத்துக்கப்பா. எது அங்கிள் தக்காளி? அந்த சோப்பு கலர் இருக்கிற அதை பொறிக்கப்பா. அப்படியே பாக்குறான் பையன். அங்க 4 காய்ங்க சோப்பு கலர்ல இருக்கு, தக்காளியும் சோப்பு கலர்ல இருக்கு, முள்ளங்கியும் சில சமயத்துல சோப்பு கலர்ல இருக்கு, அதே போல இந்த கொடை மிளகாயும் சில சமயத்துல சிவப்பு கலர்ல இருக்கு, பஜ்ஜி மிளகாயும் சில சமயத்துல சிவப்பு கலர்ல இருக்கு. அவனுக்கே கன்ஃபியூஷன், அங்கிள் இதுல 4 கலர் எது தக்காளி, இதுல 2, அதுல 2, அதுல 2, அதுல 2 பொறுக்கி போட்டு அங்கிள் இது எடை போட்டு கொடுங்கன்றான். அந்த கடைக்காரனே ஐயோ பாவம், யார் பெத்த புள்ளையோ இப்படி பைத்தியக்காரனா நிக்குதேன்னு கடைக்காரன் புலம்பி நிக்கிறான். தக்காளினே எதுன்னு அவனுக்கு தெரியல. சோ இப்படியாகத்தான் நம்முடைய பிள்ளைகளை வெளி உலக அறிவே இல்லாமல் அனுபவமே இல்லாமல் நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பெருமைப்பட்டும் கொண்டிருக்கிறோம். என் புள்ள வந்து இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கிறான், அவ்வளவு மார்க் வாங்கியிருக்கிறான், இந்த கிரேடு வாங்கியிருக்கிறான், அந்த கிரேடு வாங்கியிருக்கிறாங்க. கிரேடு வாங்கி என்ன பிரயோஜனம் வெளி உலக அனுபவம் இல்லாமல்? சோ நம்மளுடைய பிள்ளைகளை இயந்திர குஞ்சுகளாக வளர்க்காமல், இயந்திர ரோபோக்களாக வளர்த்தெடுக்காமல், ரத்தமும் சதையும் இதயமும் மனசும் இருக்கிற பிள்ளைகளாக ஒரு நல்ல குடிமகனாக அவர்களை வளர்த்தெடுப்பதில்தான் நமக்கு ஒரு வெற்றி உண்டு என்பதை நான் இங்கு பதிவிட விரும்புகிறேன். சோ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு புகழ்மிக்க ஒரு பல்கலைக்கழகமானது ஒரு ஆய்வு நடத்தியதாம். நான் ஏன் வெளிநாடுன்னு சொல்றேன் அப்படின்னா, வெளிநாட்டு யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்கன்னா என்ன கேள்வி கேட்க மாட்டீங்க. வெள்ளைக்காரன் சொன்னான்னு சொன்னா தான் அது கரெக்டா இருக்கும்னு அப்படியே நம்பிடுவீங்க. ஸோ வெளிநாடு வெள்ளைக்காரன் சொன்னாக்கா அது கரெக்டா இருக்கும்னு அப்படியே நம்பிடுவீங்க. ஆனா எந்த யூனிவர்சிட்டின்னு சொல்லலை, இதை நான் ஒரு படிச்ச ஒரு கதை. ஸோ அந்த யூனிவர்சிட்டி ஒரு ரிசர்ச் பண்ணாங்களாம், நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நோய்க்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா அப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்றாங்க. அந்த ரிசர்ச்சுக்காக சமுதாயத்தினுடைய அந்த பண அடிப்படையில கீழ்மட்டத்தில் இருக்கிற நரிக்குறவ இனத்திலிருந்து ஒரு நபரையும், அவனை சமுதாயத்துல கீழ்மட்டம்னு சொல்லல, உண்மையில பார்த்தாக்க சமுதாயத்துல அவன் தான் மேல் மட்டத்துல இருக்க வேண்டிய ஆளு, குருவிக்காரங்க நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல சொன்னா. அதே போல சமுதாயத்தில் பணம் படைத்த மேல்மட்ட நிலையில் இருக்கிற ஒரு ஆளு, கோட்டு சூட்டு போட்டவன், சோ அதுல இருந்து ஒரு ஆளு, இவங்க 2 பேரையும் ஒரு மாதிரிகளாக எடுத்து அந்த 2 பேரையும் தனித்தனி அறைகளை அவர்களுக்கு ஒதுக்கி அவர்களுக்கு தேவையான சகலவித வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டதாம்.
ஸோ சில காலம் அவர்களை அங்கு தங்கி வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. ஸோ ஒரு ரூம்ல குருவிக்காரன், இன்னொரு ரூம்ல பணக்காரன். ஸோ நான் குருவிக்காரர்களை இங்கு நான் தரம் தாழ்த்தி பேசவில்லை, தயவு செய்து அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ குருவிக்காரனுக்கு டெய்லியும் பழைய கஞ்சி, பழைய சோறு, கொஞ்சம் கல் உப்பு, தண்ணி, பச்சை மிளகா, வெங்காயம் கொடுக்குறாங்க. குருவிக்காரன் என்ன பண்றான்? நல்லா தூங்கி எழுந்த உடனே அவன் பல்லும் விளக்கல, தண்ணியும் ஊத்திக்கல, நல்லா நீட்டா ட்ரெஸ்ஸும் போடல, தூங்கி அப்படியே எழுந்துக்கிறான். இப்படி கண்ணை கசக்கிட்டு அப்படியே பார்த்தாக்கா கஞ்சி ரெடியா இருக்குது. கடவுளே, எனக்கு கரெக்டா டைமுக்கு கஞ்சி கொடுத்துட்ட, ரொம்ப நன்றின்னு என்ன சொல்றான் கடவுளுக்கு, சுவாமியே ரொம்ப நன்றி சுவாமின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு காலையும் அப்படியே பரப்பி பரப்பி வச்சுட்டு அந்த பாத்திரத்திலேயே என்ன பண்றான், தண்ணியை ஊத்துறான். அந்த உப்பு, அந்த தண்ணி தான் அவனுக்கு அமிர்தம், அந்த அமிர்தத்தை இது சேருங்கள் அப்படிங்கிறான். அதே போல அந்த கல்லுப்பு, அந்த கற்கண்டு இதுல போடுங்கள் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் வந்து அதை மொத்தத்தையும் அப்படியே நல்லா குழைச்சு அப்படியே வாரி சாப்பிட்றான். இந்த மீசையெல்லாம் ஒட்டிக்குது, வாயெல்லாம் ஒழுகுது. அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷா என்ன பண்றான், வெங்காயத்தை அப்படியே ஒரு கடி கடிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகாயும் கொஞ்சம் கடிச்சுக்கிறான். அப்படியே அந்த பழைய சோறானது, அந்த கஞ்சியானதை அவன் அனுபவித்து அணு அணுவாக ரசித்து ருசித்து அவன் அதை சாப்பிடுகிறான். அந்த உள்ள போற சாப்பாடானது அவனுக்கு எல்லா நன்மையும் கொடுத்து விட்டு ஜீரணமாகி வெளியே போயிடும். அதுல இருக்கிற எல்லா சத்துக்களையும் அந்த உடலுக்கு உரமாக கொடுத்து விட்டு அது மறுநாள் காலையில வெளியே போயிடும். இது ஒரு ரூம்ல நடக்குது, அப்சர்வ் பண்றாங்க. அடுத்த ரூம்ல நம்ம மைனர் பணக்காரர், ஜமீன்தார். ஸோ அவரு கோட்டு ஷூட் எல்லாம் போட்டுன்னு இந்த வேலூர் வெயில்ல அவருக்கு ஏசி எல்லாம் போட்டுட்டு பணிவிடை செய்யறதுக்கு நல்லா பளபளன்னு துலக்கி வச்ச பாத்திரம் போல சில பெண்களையும் பணிவிடைக்கு கொடுத்துட்டு எல்லா வித உயர்தர உணவும் ஹோட்டலிலிருந்து ஆர்டர் செய்யப்பட்டு அவருக்கு பரிமாறப்படுகிறது. காலையில எழுந்த உடனே பிரஷ் பண்ணணும். பிரஷ் பண்ணாம நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அவன் பிரஷ்ஷுக்கு அவனுக்கு வந்து ஆளும் விழுது அர்த்தம் வந்து கொடுத்தா, what is this, இதெல்லாம் என்னால பயன்படுத்த முடியாது, எனக்கு அதுல பழக்கம் இல்லை, நீ கொண்டு போய் கோல்கேட் பேஸ்ட் கொண்டு வா, கோல்கேட் பிரஷ் கொண்டு வா, அதையும் அவனுக்கு கொடுக்குறாங்க. சோப்பு கொடுக்குறாங்க, ஷவர் ஏற்பாடு பண்றாங்க. நல்லா ஜம்முன்னு குளிச்சுட்டு கோட் ஷூட்டு போட்டுன்னு அவனுக்கு எல்லா உயர்தர உணவும் பரிமாறப்படுகிறது. நெய் ஸ்வீட்டு, நல்ல பிரியாணி, பிரியாணி, நல்ல 5 ஸ்டார் ஹோட்டல் பிரியாணி எல்லாமே அவனுக்கு அங்க பரிமாறப்படுகிறது. இவன் என்ன பாக்குறான், டைனிங் டேபிள்ல உக்காந்துட்டு இது சாப்பிடலாமா வானாவா? சரி சாப்பிடணும்னு அவனுக்கு முடிவாயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 10 மாத்திரை போட்டுக்கினான். ஸோ அந்த பணிவிடை பெண்கள் கேட்குறாங்களா, ஐயா எதுக்குங்க ஐயா இந்த 10 மாத்திரை? பசி எடுக்கிறதுக்கு. அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே பசி எடுக்கலையா? இல்லை. ஸோ பசி எடுக்கிறதுக்கு 10 மாத்திரை போட்டுக்கலாம். ஸோ போட்டுக்கின உடனே பசி எடுக்குது. ஸோ அதை என்ன பண்றான், ஐயோ ஸ்வீட்டா, அதை இலவு இப்படி வெய், கொஞ்சமா எடுத்துக்கிறேன். ஐயோ இந்த பிரியாணியா எனக்கு அது ஒத்துக்காதே, கொஞ்சமா போட்டுக்கிறேன். ஐயோ இதுவா அதுவா, எனக்கு அது பிடிக்காது, இது பிடிக்காது, எனக்கு இனிப்பு பிடிக்காது ஏன்னா சக்கரை வியாதி, எனக்கு காரம் பிடிக்காது ஏன்னா எனக்கு அல்சரு, எனக்கு புளிப்பு பிடிக்காது ஏன்னா அசிடிட்டி, எனக்கு துவர்ப்பு பிடிக்காது, எனக்கு வந்து கசப்பு பிடிக்காது, எனக்கு எந்த சுவையுமே பிடிக்காதுன்னு எல்லாமே வேண்டாம் வெறுப்பா வந்து அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு கையை கழுவிட்ட பிறகு அடுத்தது ஒரு 10 மாத்திரையை போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த மறுபடியும் அந்த பணிவிடை பெண்கள் கேட்குறாங்களா, ஐயா இந்த 10 மாத்திரை இருக்கு, இப்ப சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகிறதுக்கு அப்படின்னாங்க. ஸோ அவனுக்கு பசியும் எடுக்கல, சாப்பிட்டாக்கா ஜீரணமும் ஆகலை. அப்ப அது மனித இனமான்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி 2 அறைகளிலும் அவர்கள் இந்த காட்சிகளை எல்லாம் பதிவு செய்து கொண்டு அந்த பதிவிலிருந்து அவர்கள் ஒரு ரிசல்ட்டை கொடுக்குறாங்களாம். மனிதன் உணவை எந்த உணவை சாப்பிடுகிறான் என்பது அது முக்கியம் அல்ல, அவன் அந்த உணவினை அதை எவ்வாறு நேசித்து எடுத்துக்கொள்ளுகிறான் என்பதில்தான் அந்த மனிதனுக்கு நோய் வருகிறதா நோய் வரவில்லையா என்பது அடங்கி இருக்கிறது. ஆகவே நாம் ஒரு உணவை சாப்பிடும் பொழுது அதை ருசித்து புசித்து அனுபவித்து சாப்பிடும் பொழுது அந்த உணவானது நம் உடலுக்கு சென்று அனைத்து நன்மைகளையும் செய்கிறதாம். அதே உணவினை நாம் வெறுப்பாக கசப்பாக அதை நம் உள்ளே எடுத்துக் கொள்ளும் பொழுது அதே உணவானது நமக்கு விஷமாக மாறி நம் உடலுக்கு கேடு விளைவித்து விட்டு அது நம் உடலை விட்டு நீங்கி செல்கிறதாம், பாய்சனா மாறிட்டான் அதே உணவு. சோ இதை போலத்தான் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகள் எதை விரும்புகிறார்களோ அதை நாம் கொடுத்தோமேயானால் அந்த பிள்ளைகள் டிராயிங்ல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கலாம். அப்ப அந்த டிராயிங்கை செய்ய விட்டோம்னாக்கா அவன் நல்ல ஒரு ஓவியனாக வரலாம். அந்த பிள்ளைக்கு விளையாட்டுல ஆர்வம் இருக்கும். அந்த விளையாட்டில் அவனை வந்து நம்ம ஊக்கப்படுத்தினால் அந்த பிள்ளை எதிர்காலத்தில் ஒரு நல்ல விளையாட்டு வீரனாக வரலாம். அந்த பிள்ளைக்கு மியூசிக்ல வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுல நம்ம வந்து அவனை வந்து என்கரேஜ் பண்ணோம்னாக்கா நல்ல ஒரு மியூசிஷியனா அவன் வரலாம். ஒரு ஏ ரகுமானா, ஒரு இளைராஜாவா, இல்ல ஒரு இப்ப போடுற மியூசிக் எல்லாம் போடுறாங்களே அனிருத் மாதிரியே கூட அவன் வரலாம். அதே போல அவனுக்கு எந்தெந்த துறைகளில் எல்லாம் அவனுக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதனை நாம் கண்டறிந்து அவனை அந்த துறைகளில் வளர்த்தெடுக்கும் பொழுது அவன் இயல்பாக வளர்கிறான். ஒரு பூவானது அது இயல்பாகவே பூக்கும் பொழுது அது மிக நறுமணம் வீசுகிறது. ஒரு பழமானது அது தானாக கனியும் பொழுது அது மிகவும் சுவையாக இருக்கிறது. அதை போலவே நாம் நம்முடைய பிள்ளைகளை அந்த பிள்ளைகளுடைய அந்த குணாதிசயத்திற்கு ஏற்றவாறு, அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற திறமைகளுக்கு ஏற்றவாறு, அந்த பிள்ளைகள் எதை விரும்புகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல நாம் அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் உண்மையிலேயே நல்ல திறமையுள்ள பிள்ளைகளாக வளர்வார்கள் என்பதனை இந்த வீடியோ மூலம் பதிவு செய்கிறேன். மீண்டும் ஒரு முக்கியமான ஒரு பதிவினை நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த காலகட்டத்தில் AI அப்படிங்கிற டெக்னாலஜி வந்துடுச்சு. ஸோ நம்ம புக்கிஷ் நாலேஜ் வச்சுக்கிட்டு ஐடி கம்பெனிக்கு போனாக்கா நம்மளை எல்லாம் லே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ நமக்குன்னு ஒரு சொந்த மூளை இருக்கு. ஏஐயை விட சுயமாக சிந்திக்கிற மூளை நமக்கு இருந்தால் மட்டுமே இன்றைய காலகட்டத்தில் நாம் வேலை வாய்ப்பை பெற முடியும். நாம் சாதாரண படிப்பை படித்துவிட்டு வெறும் புத்தக அறிவை வைத்துக்கொண்டு நம்ம வந்து எங்கேயாவது கம்பெனிக்கு வேலைக்கு போனோம்னாக்கா இந்த AI technology நம்மளை வந்து எட்டி உதைச்சு விடும். வேலையில்லா திண்டாட்டத்துல நம்ம அலைவோம். அதனால ஒரு ஆன்லைன் கேம் விளையாடுறோம். அந்த ஆன்லைன் கேம் கம்ப்யூட்டர்ல ஆல்ரெடி ப்ரோக்ராம்டு. அந்த கேமையே நம்ம திணறடிக்கிற மாதிரி நம்ம அந்த விளையாடுற திறமை நம்ம கிட்ட இருந்தாதான் நம்ம இந்த காலத்துல சர்வை பண்ண முடியும். AI technology வந்துட்ட பிறகு ஐடி ஃபீல்டுல சாதாரண திறமைகளுக்கெல்லாம் வேலை இல்லை. இப்பவே நிறைய கம்பெனி எல்லா ஆட்களையும் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ இன் ஃபியூச்சர்ல எல்லா திறமை இல்லாதவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு திறமை இருக்கிறவனை மட்டும்தான் உள்ள வச்சுக்குவாங்க. இதை கருத்தில் கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம். இயல்பாய் அவர்களை பூக்க விடுவோம். இயல்பாய் அவர்களை நேச்சுரலாக அவர்களை பழுக்க வைப்போம். நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கிற மரங்களையும் செடிகளையும் போல நறுக்கி அவர்களை அல்ல, காட்டில் இருக்கிற மரங்களைப் போல இயற்கையாக, இயற்கையோடு இயற்கையாக நம்மளுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம் என்பதை கூறிக்கொண்டு இந்த பதிவினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவினை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. இந்த பதிவினை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் அனுப்புங்க. அதன் மூலம் அநேகர் இதில் பயன்பெறலாம் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். நன்றி, வணக்கம்.